அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மந்துவில் கிழக்கில் நிற்கிறேன். ஒரு கிராமப்புறம், சுத்தமான கிராமப்புறம், 100% கிராமப்புறம், இயற்கைத்தன்மை அழியாமல் இருக்கிற கிராமப்புறம். அப்போ அதில் போய்கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா ஒரு ஆள் போத்தில் எடுத்து மழை மழைந்து அதை பாருங்கள் குடிச்சு கொண்டிருக்கிறார். கல் குடிக்கிறார். அப்போ நான் பொது வீதியிலேருந்து கல் குடிக்கிறாரு, இதை குடி வீட்டுக்கு நாட்டுக்கும் கேடு இல்லவான்ட்டு கேட்டேன்னு அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறீங்க?
இது வந்து மது வேண்டு பாவிக்காமல் இது ஒரு மருந்து மாதிரி பாவிச்சா உடம்புக்கு உற்சாகமும் பின்னமும் உற்சாகம் வேலை செய்கிற களைப்பு மாறுறது எல்லாத்துக்கும்
ஆ ஆ ஆ உற்சாகமும் பலமும். ஆ ஆ
மது வண்டு பாவிக்காமல்
ஆ மருந்தா பாவைக்கணும்.
மருந்து போல பாவி
ஓகே, எனக்கு விளங்குது. சில பேர் ரெண்டா குடின்னு சொன்னால் மூக்கு மூட்டை குடிச்சு ரோட்டு வழி
குடிச்சு போட்டு அந்த இதுவே இல்லாமல் குடிச்சு போட்டு ரோட்டில் படுக்கிறது அதான் இது.
அந்த குடியில் அளவாக குடிக்கிறது.
அது இது இல்லை, இது களைக்கு மருந்தாக பாவிச்சா இது ஒரு
என்ன பேர் உங்களுக்கு?
இந்த வேர் சொல்லவோ தங்கவேலு.
ஆ எத்தனை வயது இப்போ?
70.
ம் சரி, நன்றிங்க. 70 வயது.
ஓ,
70 வயதுலேயே எத்தனை வயதுலேருந்து குடிக்கிறீங்களா இப்போ?
நான் வந்து சொல்ல போனால் 20 வயதில்
20 வயதுலேருந்து குடிக்கிறீங்க. என்ன தொழில் செய்கிறீங்க? என்ன தொழில்?
நான் எல்லா தொழிலும் செய்கிறேன். இப்போ இந்த 70 வயதாக போச்சு.
70 வயதுன்னு சொல்லல, அது ஆரோக்கியமாக இருக்கிறீங்க. அப்போ அளவாக கல்லை குடிக்கிறதானே அதுக்கு காரணமாக இருக்குமோ?
ஆரோக்கியம் மற்றது அதுதான் அது குடிக்கிறது, அந்த நேரத்துக்கு சாப்பிட்றது, வேலை செய்கிற களைப்புக்கு குடிக்கிறது, அதுதான் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு காரணம்.
ஆ ஆரோக்கியமான வாழ்வு. உண்மையிலே இந்த கிராமப்புறத்தை பார்க்க ஆசையாக இருக்குது. சரியான ஒரு நல்ல கிராமப்புறம், சுற்றிலும் நிறைய மரங்கள்.
சூழல்கள் நல்ல நல்ல சூழல், பிரச்சனை இல்லை.
விளங்கல, நல்ல நல்ல சூழல். இப்போ என்ன சைக்கிள் ட்ரீம் ஓட போகிறீங்க?
அந்த என்னுடைய சைக்கிள் மற்றவரையும் காற்று போட்டுது.
சரி சரி சரி.
அப்போ இது நல்ல அதில் பார்க்க.